எங்களுக்கு தெரியும் வந்து மிகவும் பல்வேறு தரப்பட்ட அபிவிருத்திகள் தொடர்பான முன்மொழிவுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த அபிவிருத்தி திட்டங்களை அனுமதிப்பது தொடர்பாக இன்றைய கூட்டத்தில் நாங்கள் விசேடமாக நாங்கள் இன்று கலந்துரையாடி நாங்கள் அது தொடர்பான தீர்மானங்களை எடுத்திருந்தோம். ஆகவே அதுக்காகத்தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த கூட்டத்தினை விசேடமாக கூடியிருந்தோம். எதுவாறாயினும் தேர்தல் விதிமுறைகள் இந்த நாட்டில் தற்பொழுது அமுலில் இருப்பதனால் நாங்கள் இதனை ஒரு ஒட்டுமொத்தமாக மாவட்ட ஒருங்கமைப்பு குழு கூட்டமாக நாங்கள் நாங்கள் நடாத்தவில்லை. குறிப்பாக நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் அந்த விடயங்கள் தொடர்பாக அதன் எவ்வாறு நாங்கள் அந்த செயற்திட்டங்களை அனுமதிப்பது என்ப என்ற விடயங்கள் தொடர்பாகவும் ஒரு ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம். ஆகவே அதற்காகத்தான் நாங்கள் இன்று இங்கு கொண்டு சென்றிருந்த இன்றைய தினம் நாங்கள் மிகவும் வெற்றிகரமாக முடிந்தோம் முடித்திருக்கிறோம்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டம் மட்டும்தான் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு வெற்றிடமாக காணப்பட்டது. இடம்பெறல உள்ளூராட்சி தேர்தலில் உங்கள் கட்சியின் வெற்றி வாய்ப்புகள் எவ்வாறு உள்ளன?
நிச்சயமாக ஒரு பாரிய அதிகரிப்பு இருக்கின்றது. குறிப்பாக மக்கள் அரசாங்கம் தொடர்பான ஒரு மிகவும் ஒரு பாரிய நம்பிக்கையினை முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் நம்புகின்றோம் கடந்த பாராளுமன்ற தேர்தலையும் விட நிச்சயமாக உள்ளாட்சி சபை தேர்தலில் நாங்கள் ஒரு பாரிய வெற்றியினை நாங்கள் ஈட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எதிர்வரும் நாட்களில் நமது நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வர இருக்கின்றார். பிரச்சார கூட்டங்களில் அவர் நிச்சயமாக கலந்து கொள்வார். அவர் நாங்கள் நம்புகின்றோம் ஒரு பாரிய மாற்றத்தினை, ஒரு பாரிய வெற்றியினை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
மட்டக்களப்பு மாவட்ட கனியவள அபிவிருத்தி சங்கத்தினர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிற மாவட்டாக்கள் மகாவலியுடன் இணைந்து இந்த மண் இதுகள் மேற்கொள்வதாகவும் அவர்களது வாழ்வாதாரம் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருவதாகவும் ஒரு கருத்து தெரிவித்துள்ளனர். இதில் உண்மையான நிலைமை என்ன அமைச்சர் அவர்கள்?
கனியவள துறையை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த காலங்களில் பல்வேறு தரப்பட்ட அரசியல் ரீதியான தாக்கங்கள் மேற்கொள்ளப்பட்டது. ஆகவே நான் குறிப்பாக இந்த மாவட்ட ஒருங்கமைப்பு குழுவின் தலைவராக நான் பதவியேற்றதன் பின்னர் நான் பல்வேறு தரப்பட்ட தீர்மானங்களை எடுத்திருந்தேன். ஆக அதன் பிரகாரம் சில பல இடங்களில் இந்த சட்டவிரோத அகழ்வுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன, சில பல இடங்களில் நிறுத்தப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு வருகின்றது. அது மாத்திரமல்ல, நாங்கள் உண்மைக்கும் ஒரு சாண்ட் பாலிசி என்கின்ற அடிப்படையில், அதாவது ஒரு மண் கொள்கை என்ற அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த மண் அனுமதி பத்திரத்தினை சரியான வகையில் நாங்கள் பங்கீடு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தினை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அது தொடர்பான சுற்றுச்சூழல் ஆய்வறிக்கையாக இருக்கலாம், மகாவலி திணைக்களத்தின் அந்த அவர்களது அந்த அனுமதியாக இருக்கலாம், அது மாத்திரமல்ல நீர் நீர்ப்பாசனத்துறை தொடர்பான அவர்களது அந்த அனுமதியாக இருக்கலாம். அது மாத்திரமல்ல, நாங்கள் வன இலாகாவாக இருக்கலாம், பல்வேறு தரப்பட்ட துறைகளை நாங்கள் ஒன்றுபடுத்தி ஜிஎஸ்எம்பி போன்ற அந்த அமைப்பினையும் ஒன்றுபடுத்தி கொண்டு நாங்கள் சரியான வகையில் ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு விடயத்தினை நாங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கம் எங்களுக்கு இருக்கின்றது. ஆனாலும் ஆங்காங்கே ஒரு சில முறைகேடுகள் இடம்பெறுவதாகவும் எங்களுக்கு முறைப்பாடுகள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒன்றை நாங்கள் நாங்கள் இப்போ நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த எழுபத்தி ஆறு வருடங்கள் ஒரு சீர்குலைவிற்கு உட்படுத்தப்பட்ட நாட்டினை தான் நாங்களும் பொறுப்பெடுத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒரு மாவட்ட ஒருங்கமைப்பு குழுவின் குழுவின் தலைவர் என்ற ரீதியில் முதன்முறையாக மண் துறையுடன் சம்பந்தப்படாத ஒரு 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 நபர் ரெண்டு மாவட்டத்தில் இன்று நான் தலைமை பொறுப்பில் நான் இருக்கிறேன். ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு எந்த விதத்திலும் எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியான லாபமோ தனிப்பட்ட ரீதியான ஒரு வியாபாரம் தொடர்பான எந்த விதமான ஒரு நாட்டமும் இல்லை. நாங்கள் இந்த துறையினை சரியான வகையிலே பாதுகாத்து சரியான வகையிலே இந்த துறையிலே ஈடுபடுபவர்களுக்கான அந்த பாதுகாப்பினை வழங்க வேண்டும். அதே விதத்தில் சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் சரியான வகையில் தீர்வினை வழங்க வேண்டும். இது எவ்வாறாயினும் சட்ட விரோத மண் அகழ்விற்கு எதிராக நாங்கள் நிபந்தனையின்றி நாங்கள் குரல் கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இதனை நாங்கள் சரியான வகையிலே நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். இது தொடர்பாக நாங்கள் காவல்துறையுடன் ஒரு மிகுந்த ஒரு நெருக்கமாக நாங்கள் சேர்ந்து வேலை செய்கின்றோம். அவர்கள் தொடர்பாகவும் சில பல இடங்களில் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நாங்கள் அது தொடர்பாக நான் இன்று இந்த இந்த கூட்டத்தின் பின்னர் உயர் அதிகாரிகளுடன் நான் பேசியிருக்கின்றேன். அதாவது நாங்கள் இதனை இன்னும் எவ்வாறு நாங்கள் சட்டபூர்வமாகவும் அது மாத்திரமல்ல புலியான இடங்களில், அதாவது வந்து அனுமதிகள் வழங்கப்படக்கூடாத இடங்களில் அகழ்வுகள் தொடர்ந்தும் நடக்கும் என்று சொன்னால் வந்து அதனால் நிச்சயமாக சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும். ஆகவே நாங்கள் இதை அதாவது முதல் முறையாக ஒரு மண் தொடர்பான கொள்கையை நாங்கள் வகுத்து நாங்கள் பொருத்தமான இடங்களை நாங்கள் அடையாளம் கண்டு அந்த இடங்களில் சரியான நபர்களுக்கு நாங்கள் அதனை வழங்கி ஒட்டுமொத்தமாக அரசியல் நீக்கத்தினை செய்து நாங்கள் அந்தந்த துறை சார்ந்தவர்களுக்கு அந்தந்த விடயத்தை நாங்கள் கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இது தொடர்பாக நாங்கள் நிச்சயமாக உயர் அதிகாரிகளின் அந்த ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டு அவர்களது அந்த சரியான பங்களிப்பினையும் பெற்றுக்கொண்டு நாங்கள் சரியாக நடத்துவதற்கு நாங்கள் எத்தனை
எதிர்வரும் நாலாம் தேதி இந்திய பிரதமர் கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் கிழக்கு மாகாணம் அடையவுள்ள நன்மைகள் என்ன? உங்கள் அமைச்சர் ரீதியாக ஏதாவது அபிவிருத்திகள், புது திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதா?
இல்லை. குறிப்பாக நான் அறிந்த மட்டில் அவர் கிழக்கு மாகாணத்திற்கு விஜயம் ஒன்றினை மேற்கொள்ளவில்லை. அதாவது அது இனி எப்படி அது மாறும் என்று சொல்லி தெரியாது. நாங்கள் அறிந்த மட்டில் வந்து அவர் அவரது அந்த விஜயம் சில இடங்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் கிழக்கு மாகாணம் தொடர்பான விடயங்கள் பேசப்படும். குறிப்பாக இந்த சம்பூர் உங்களுக்கு தெரியும், சூரிய சக்தி மின் ஆலை வந்த தொடர்பான அந்த அறிக்கை தொடர்பான அந்த ஆரம்ப கட்ட நகர்வுகளுக்கான அந்த அனுமதியினை அரசாங்கம் வழங்கியிருக்கின்றது. ஆகவே இதில் ஒரு ஜாயின்ட் வெஞ்சர், ஒரு கூட்டு ஒரு ஒரு முயற்சியாக இது அமைய இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் என்னுடைய கூறியாக வேண்டும், இப்போ சம்பூர் அனல் மின் நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்களில் பிரதானமான நபர்களில் நானும் ஒருவர் என்ற ரீதியிலே நான் இன்றைக்கு சந்தோஷப்படுறேன் என்று சொன்னால் வந்து அந்த அனல் மின் நிலைய திட்டம் இல்லாமல் சுற்றுச்சூழலுக்கு வந்து சரியான வகையில், அதாவது வந்து சரியான வகையில் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் வந்து சூரிய சக்தி ஆலை வாரது வந்து சந்தோஷமான விஷயம். அனல் மின் நிலையத்துக்கு பிறகு வந்து எரிவாயு சம்பந்தப்பட்ட மின் ஆலை தான் வர இருந்தது. லிக்விட் எல்என்ஜின்னு சொல்லி திரவ எரிவாயு சம்பந்தப்பட்ட எல்என்ஜி ஆலை தான் வர இருந்தது. இப்போ அதுவும் இல்லாமல் ஒரு சோலார் ஆலை வாரது வந்து இன்றைக்கும் நாங்கள் நம்புகிறோம் இலங்கையில் வந்து மின்சார தேவையினை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, ஒரு இந்தியானையும் இலங்கையினையும் வந்து கூட்டு ஒரு ஒப்பந்தமாக இது போகிறது நான். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் வந்து இந்திய அரசின் ஒரு பாரிய உதவியுடன் கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு தரப்பட்ட அபிவிருத்தி செயற்பாடுகள் இடம்பெற இருப்பதாகவும் நாங்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் அறியப்படுத்தியிருந்தோம். குறிப்பாக எமது ஜனாதிபதி அவர்கள் கூட பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக பேசியிருந்தார். ஆகவே நாங்கள் இது இவ்வாறான திட்டங்கள் இருக்கின்றன. குறிப்பாக எங்களுக்கு தெரியும் அந்த வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட, அதாவது வந்து சுகாதாரத்துறையாக இருக்கலாம், கல்வித்துறையாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், இப்படி பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டுக் கொண்டு வருகின்றது. ஆகவே நாங்கள் நம்புகின்றோம் இந்தியா ஒரு ராஜதந்திர ரீதியாக எங்களுக்கு மிகவும் நெருக்கமான நாடு, நமக்கு ஒரு மிகவும் அண்மையில் இருக்கின்ற ஒரு நாடு. நாங்கள் குறிப்பாக எங்களுக்கு தெரியும் ஒரு விடயத்தை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தேசிய மக்கள் சக்தி தொடர்பாகவும் நமது நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அவர்கள் தொடர்பாகவும் எதிர்த்தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட ஒரு பிரபலமான ஒரு விமர்சனம் ஒன்றுதான், சர்வதேச ரீதியாக எந்த விதமான கொடுக்கல் வாங்கலையும் செய்ய முடியாது, இந்தியா பகைக்கும், அது மாத்திரமல்ல அமெரிக்கா போன்ற நாடுகளிடமிருந்து எந்த விதமான உதவிகளும் கிடைக்காது, ஜப்பான் போன்ற நாடுகளிடமிருந்து எந்த விதமான உதவிகளும் கிடைக்காது என்று சொல்கிற விடயங்கள் பல்வேறு தரப்பட்ட எதிர்த்தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட அடிப்படை இல்லாத விமர்சனம். ஆனால் இன்று ஒரு மிகவும் குறுகிய காலத்திற்கு நாங்கள் சர்வதேசத்தின், குறிப்பாக இந்தியா உட்பட, இந்தியாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், ஜப்பானாக இருக்கலாம், அப்படி பல்வேறு தரப்பட்ட நாடுகளின் அனுசரணையும் பெற்றுக்கொண்டு ராஜதந்திர ரீதியாக நாங்கள் இன்றொரு மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த நாடாக இன்று நாங்கள் உருவெடுத்து வருகின்றோம். குறிப்பாக இந்த வங்குரோத்த நிலையிலிருந்து நாங்கள் மீண்டு வருகின்ற இந்த வேளையிலே இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு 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 சந்தியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக இந்த ஒட்டுமொத்தமாக நாங்கள் வங்குரோத்த நிலையிலிருந்து நாங்கள் மீள்கின்றோம். இன்னும் ஒரு புறத்தில் நமது சர்வதேச தொடர்பாடுகள் மிகவும் ஒரு சிறப்பாக பேணப்பட்டுக் கொண்டு வருகின்றது. ஆகவே இந்த அடிப்படையிலே நாங்கள் நம்புகின்றோம் இந்த அரசாங்கம் பாரிய ரீதியிலே இந்த நம்பிக்கையினை சம்பாதித்துக் கொண்டு சர்வதேச தரப்பினும் உதவியுடன் நாங்கள் பல்வேறு தரப்பட்ட விடயங்களை செய்வதற்கான அந்த உந்து சக்திகளாக இன்று பல்வேறு தரப்பட்ட அமைப்புகள், பல்வேறு தரப்பட்ட நாடுகள், பல்வேறு தரப்பட்ட நபர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இன்று ஒரு ஒரு பாரிய வெற்றியாக பார்க்கின்றோம். அந்த வெற்றியின் ஒரு முதற்கட்டமாக எமது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்றதன் பின்னர் நமது நாட்டிற்கு இந்திய ஜனாதிபதி திரு கௌரவ நரேந்திர மோடி அவர்கள் வருவதனை நாங்கள் ஒரு மிகவும் ஒரு கௌரவமான ஒரு மிகவும் முக்கியமான விடயத்தை நாங்கள் விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த விஜயத்தின் பின்னர் நிச்சயமாக ஏனைய நாடுகளின் அரசு தலைவர்களும் இந்த நாட்டிற்கு வர இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் நிச்சயமாக ஒரு பாரிய வெற்றியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
அண்மை காலங்களில் எதிர்க்கட்சி